அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் எட்நூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஏன்னா எட்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலாம் நம்பர் பி போர்டிலும் ரெண்டாம் நம்பர் சி போர்டிலும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்போது இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று இருபத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதிமூணு அறுநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது. இதில் எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி எட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஒன்று அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எழுபத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் அதாவது சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி நாலு தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தேழு நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொம்போது அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி நாலு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தி ஏழு. நாலாம் நம்பர் ஏ போலியமு ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொம்போது எட்நூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எட்டு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இரநூத்தி ஐம்பத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாலாம் தேதி Karunya plus ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, மூணு அடுத்தது ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துறாங்க, மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து நாற்பது நாள் ஆச்சு நண்பா. அதாவது ஒரு மாதம் தாண்டி போட்டுக்குது, இன்னும் ஒரு இருபது நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதமாக ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க, எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு நண்பா. அதாவது ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து நாற்பத்தேழு நாள் ஆச்சு நண்பா. ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரு. அதாவது இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா நண்பா ரெண்டு மாதம் ஆயிரு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் நாளைக்கு போயிட்டு நண்பா. ஜீரோ பி போர்டில் வந்து ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து ஐம்பத்தோரு நாள் ஆச்சு நண்பா. இதுவும் ஒரு ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு ப ஒன்பது நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா அது ரெண்டுமே பார்த்தோம்னா நாற்பது நாள் தாண்டி போயிட்டு ஐம்பது நாள் ஆயிடுச்சு இந்த நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி எட்டு, சி போர்டில் எட்டாம் நம்பர், அதாவது எட்நூற்றி முப்பத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அதுக்கு அடுத்த நம்பர் மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சி போர்டில் ஏழாம் நம்பர், அதுக்கு அடுத்த நம்பர் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் அதுக்கு அடுத்த வர தொடர்ந்து வர நம்பர்கள் கொடுத்துருக்காங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வர வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் எட்டாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி எட்டாம் நம்பர் சி போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.